Welcome friends, siragadikka aasai serial இன்னைக்கு எபிசோட்ல வரக்கூடிய சுவாரஸ்யமான வீடியோ பத்தி பார்க்கலாம். முத்து அவரோட ஃப்ரெண்டு செல்வம் ரெண்டு பேருமே இப்போ போலீஸ் ஸ்டேஷனுக்கு வராங்க. முத்து அங்க இருக்கிற போலீஸ்காரர்கிட்ட என்னோட பொண்டாட்டியை மத்தியானத்துல இருந்து காணுங்க, கம்ப்ளைண்ட் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்றாரு. அந்த டைம்ல அங்க சத்யா நிக்கிறத செல்வம் பாக்குறாரு. அங்க சத்யா நிக்கிறான் பாரு அப்படின்னு சொல்றாரு. சத்யா முத்துட்ட கேக்குறாரு, எங்க அக்காவை காணுமா இல்ல நீங்க ஏதாவது பண்ணிட்டீங்களா அப்படின்னு கோவமா கேக்குறாரு. எங்க அக்காவோட வீட்டுக்காரர் தான் சார் இவரு அப்படின்னு சத்யா சொல்றாரு. இந்த பையனோட அக்காவை தான் நீ கல்யாணம் பண்ணிருக்கிறியா அப்படின்னு அந்த போலீஸ்காரர் கேக்குறாரு. ஆமா சார், என் பொண்டாட்டி காலையில வீட்டுல இருந்து வெளியில போனா என்ன வரல சார் அப்படின்னு சொல்றாரு முத்து. உங்க மேலதான் சந்தேகமா இருக்குன்னு அந்த பையன் கம்ப்ளைண்ட் பண்ண வந்திருக்கிறான் அப்படின்னு அந்த போலீஸ்காரர் சொல்றாரு. இவர் தான் சார் கண்டிப்பா எங்க அக்காவை ஏதாவது சொல்லியிருந்திருப்பாரு, அதனாலதான் எங்க அக்கா கோச்சிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்றாரு சத்யா. என்னப்பா உனக்கும் பொண்டாட்டிக்கு ஏதாவது சண்டையா அப்படின்னு கேக்குறாரு அந்த போலீஸ்காரர். சண்டைலாம் எதுவும் இல்ல சார், சாதாரணமா புருஷன் பொண்டாட்டிக்கு இடையில வர வாக்குவாதம் தான் அப்படின்னு முத்துவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறாரு செல்வம். ஒருத்தவங்கள காணும் அப்படின்னா இருபத்தி நாலு மணி நேரம் கழிச்சுதான்ப்பா கேஸை ஃபைல் பண்ண முடியும் அப்படின்னு சொல்றாரு அந்த போலீஸ்காரர். வாரத்துக்கு நாலு கேஸ் இந்த மாதிரி புருஷனை காணும் பொண்டாட்டி காணும்னு வருதுப்பா, காலையில கோபம் போனதுக்கு அப்புறம் அவங்களே வந்துருவாங்க, உன் பொண்டாட்டியும் அதே மாதிரி கோபம் போயிட்டு அவங்களே வந்துருவாங்க அப்படின்னு சொல்றாரு அந்த போலீஸ்காரர். இதுக்கிடையில போலீஸ் ஸ்டேஷன் வாசல்ல வச்சு செல்வம் மறுபடியும் முத்துட்ட சண்டை போடுறாரு. எங்க அக்காவை நீங்க தானே ஏதோ பண்ணிட்டீங்க, உண்மையை சொல்லுங்க அப்படின்னு கேக்குறாரு. யாரு தூண்டி விட்டு இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ண வந்திருக்கிற அப்படின்னு முத்து கேக்குறாரு. நான் எங்க அக்கா மேல இருக்கிற அக்கறையில தான் வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு சத்யா. கண்டவன் கூட ஊர் சுத்தாதன்னு உங்க அக்கா அட்வைஸ் பண்றப்பெல்லாம் இந்த அக்கறை காமிக்க தெரியல அப்படின்னு கேக்குறாரு முத்து. எங்க அக்காவுக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா அப்புறம் நான் உங்களை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு சத்யா. இவங்க வேற கம்ப்ளைண்ட் எடுத்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்களே அப்படின்னு வருத்தப்பட்டு பேசுறாரு முத்து. மீனா வழக்கமா போற இடத்துல நம்ம விசாரிச்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்றாரு செல்வம். முத்துவுமே இப்போ மீனா வழக்கமா பூ குடுக்குற எல்லா கடையிலுமே போய் விசாரிக்கிறாரு மீனா வந்தாங்களான்னு. யாருமே இன்னைக்கு மீனா வரல அப்படின்னு சொல்லிடுறாங்க. போற வழியில ஒரு கோவில்ல பைக்கை நிப்பாட்ட சொல்றாரு முத்து. அங்க இருக்க பிள்ளையார்ட்ட வேண்டிக்கிறாரு முத்து. நல்லவங்களுக்கு சாமி நல்லது பண்ணுவாருன்னு என்னோட பாட்டி சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்றாரு. என் மீனா ரொம்ப நல்லவ, அவ என்கிட்ட திருப்பி கிடைச்சிடணும், அவ இல்லாத வாழ்க்கையை என்னால நினைச்சு கூட பார்க்க முடியாது அப்படின்னு அழுறாரு. செல்வம் இப்போ அங்க வராரு. நீ கவலைப்படாத முத்து, மீனா கண்டிப்பா கிடைச்சிருவாங்க அப்படின்னு சொல்றாரு. நீ வீட்டுக்கு போ, ஒருவேளை அப்பாவுக்கு எதுவும் ஃபோன் பண்ணியிருந்திருக்கலாம்ல அப்படின்னு சொல்றாரு செல்வம். முத்துவுக்கு இப்போ வீட்டுக்குள்ள போறதுக்கே மனசே வரல. போலீஸ் ஸ்டேஷன்லயும் கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கிறோம்ல, அவங்களும் தேடுவாங்க அப்படின்னு சொல்றாரு செல்வம். அவங்களுக்கு இதெல்லாம் பெரிய கேஸ்லாம் கிடையாதுடா, அவங்க தேடுவாங்களான்னு கூட தெரியல அப்படின்னு சொல்றாரு முத்து. மீனாவோட ஃப்ரெண்ட்ஸ் வீட்ல எல்லாம் போய் கேட்டு பார்க்கலாமா அப்படின்னு கேக்குறாரு முத்து. இந்த டைம்ல போய் கேட்டா நல்லா இருக்காது முத்து அப்படின்னு சொல்லிடுறாரு அவரு. உன்கிட்ட கோச்சிட்டு அவங்க சொந்தக்காரங்க வீட்டுக்கு எங்கேயாவது போயிருப்பாங்க, காலையில கண்டிப்பா வந்துருவாங்க அப்படின்னு சொல்றாரு செல்வம். முத்துவுமே இப்போ வீட்டுக்குள்ள போறதுக்கு முன்னாடி மீனாவோட பைக் நிக்கிறத பாக்குறாரு. அதை பார்த்துமே ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறாரு. இதுக்கிடையில இப்போ வீட்டுக்குள்ளேயுமே போறாரு. அங்க மீனா முத்துவோட கல்யாண போட்டோவை பார்த்து ரொம்ப கவலைப்பட்டு நின்னுட்டு இருக்கிறாரு. அங்க பார்த்தா மீனா நின்னு தண்ணி குடிச்சிட்டு இருக்கிறாங்க. என்னங்க எங்கெங்க போனீங்க, வீட்டுக்கு வர நேரமா இது அப்படின்னு மீனா திட்டுறாங்க முத்துவ. மாமா நீங்க என்ன தேடி எங்க போனீங்கன்னு சொன்னாங்க அப்படின்னு கேக்குறாங்க மீனா. உன்னை காணும்னு நான் எங்கெல்லாம் தேடிட்டு வரேன் தெரியுமா, நீ என்னன்னா இங்க நின்னு தண்ணி குடிச்சிட்டு இருக்கிற அப்படின்னு மீனாவை கோவமா அடிக்க போயிடுறாரு முத்து.
அண்ணாமலை இப்போ தடுத்துடுறாரு. நீங்க சும்மா இருங்க அப்படின்னு சொல்றாங்க விஜயா. அவ எங்கேயாவது ஊர் சுத்திட்டு வருவா, நம்ம கேட்க கூடாதா, ரெண்டு அடி போட்டாதான் அவ அடங்குவா அப்படின்னு சொல்றாங்க விஜயா. முத்து மீனாவை அடிப்பாரு அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க விஜயா. ஆனா முத்து மீனாவை ஹக் பண்ணிட்டு அழ ஆரம்பிச்சிடுறாரு. என்னங்க ஆச்சு அப்படின்னு மீனா கேக்குறாங்க. உன்னை காணும்னு நான் எங்கெல்லாம் தேடி அலைஞ்சேன் தெரியுமா அப்படின்னு சொல்றாரு முத்து. மார்க்கெட்டுக்கு போனேன், நீ வழக்கமா பூ கொடுக்குற கடை, ரயில்வே ஸ்டேஷன், இப்படி எல்லா இடத்துலயும் தேடி அலைஞ்சேன் அப்படின்னு சொல்றாரு முத்து. போற இடத்துல எல்லாம் ஒரு பொண்ணு கடல்ல விழுந்து செத்துட்டா, ஒரு பொண்ணுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னுலாம் சொன்னாங்க, எனக்கு உயிரே போயிடுச்சு தெரியுமா அப்படின்னு சொல்றாரு முத்து. உனக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா நான் என்ன பண்ணுவேன் மீனா அப்படின்னு சொல்றாரு முத்து. ஏங்க இவ்வளவு பயம் அப்படின்னு கேக்குறாங்க மீனா. காலையில அவன்கிட்ட கோச்சிட்டு போன நீ இவ்வளவு நேரம் வரலன்னு வந்து அவன் பயந்துட்டாமா அப்படின்னு சொல்றாரு அண்ணாமலை. நான் லேட்டா வர்றது உங்க எல்லாருக்கும் தெரியும்னு நினைச்சேன் அப்படின்னு சொல்றாங்க மீனா. நான் லேட்டா வருவேன்னு சொல்லிட்டு தான் போனேன் ஸ்ருதிட்ட அப்படின்னு சொல்றாங்க மீனா. காலையில எனக்கு ஒரு ஃபோன் கால் வந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க மீனா. பக்கத்துல இருக்கிற அம்மன் கோவிலுக்கு மாலை கட்டுறதுக்கு ஆர்டர் வந்துச்சு, அதை கட்டி கொடுக்கலான்னு தான் போனேன் அப்படின்னு சொல்றாங்க மீனா. இந்த விஷயத்த நான் ஸ்ருதிட்ட சொல்லிட்டு தான் போனேன் அப்படின்னு சொல்றாங்க மீனா. ஆக்சுவலி அங்க என்ன நடந்திருக்கு அப்படின்னா, மீனா ஸ்ருதிட்ட சொல்ல வந்த டைம்ல ஸ்ருதி போன்ல பேசிட்டு இருக்கிறாங்க ஹெட்செட் போட்டுட்டு. நான் வர லேட் ஆகும், வீட்டுல எல்லாட்டையும் சொல்லிருங்க அப்படின்னு மீனா சொல்றாங்க. ஆனா ஸ்ருதி போன்ல ஓகே ஓகே அப்படின்னு பேசிட்டு இருக்கிறாங்க. முத்து ரவிட்ட கோபப்படுறாரு. பல குரல்கிட்ட மீனா சொல்லிட்டு தானே போயிருக்கிறா, அவ ஏன் என்கிட்ட சொல்லாம என்னை சுத்த விட்டு பாக்குறீங்களா அப்படின்னு கோபப்படுறாரு. அந்த டைம்ல கரெக்டா ஸ்ருதியுமே வீட்டுக்குள்ள வராங்க. நீங்க வந்துட்டீங்களா மீனா, உங்களை காணும்னு முத்து தேடி போனாரு அப்படின்னு சொல்றாங்க ஸ்ருதி. வர லேட்டாகும் நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டு தானேங்க போனேன் அப்படின்னு சொல்றாங்க மீனா. நான் உங்களை பிரேக்ஃபாஸ்ட் அப்ப காலையில பார்த்தேன், அதுக்கப்புறம் நான் உங்களை பார்க்கவே இல்லையே அப்படின்னு சொல்லிடுறாங்க ஸ்ருதி. வீட்டுல யார்ட்டையும் சொல்லாம ஊர் சுத்த போயிட்டா கேட்டா பிரச்சனை ஆகணும்னு சொல்லிட்டு போறேன்னு பொய் சொல்றா அப்படின்னு சொல்றாங்க விஜயா. இங்க ஏதோ ஒரு குழப்பம் நடந்திருக்கு அப்படின்னு அண்ணாமலை புரிஞ்சுக்கிறாரு. ஒரு குழப்பமும் இல்லப்பா, மீனா தான் பொய் சொல்லணும் அப்படின்னு சொல்றாரு மனோஜ். அதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது. நாளைக்கு எபிசோட்ல மொட்டை மாடியில உட்காந்து மீனாவும் முத்தும் பேசிட்டு இருக்கிறாங்க. அதான் நான் வந்துட்டேன்ல, இப்போ உங்க டென்ஷன்லாம் போயிடுச்சா அப்படின்னு கேக்குறாங்க மீனா. எனக்கு என்ன டென்ஷன், அதெல்லாம் ஒண்ணும் இல்லையே அப்படின்னு கேஷுவலா சொல்லிட்டு இருக்கிறாரு முத்து. என்ன காணும்னு ரொம்ப அழுதிங்க போல அப்படின்னு சொல்றாங்க மீனா. நான் எதுக்கு அழ போறேன், அதெல்லாம் அழலையே அப்படின்னு மறுபடியும் போய் சொல்றாரு முத்து. அதான் அவங்க முகரைய பார்த்தாலே தெரியுதே அப்படின்னு சொல்றாங்க மீனா. ரொம்ப அழுதுருக்கிறீங்க போல அப்படின்னு கேக்குறாங்க மீனா. உன்னை ரொம்ப நேரமா காணுமா, அதான் அழுதுட்டேன் அப்படின்னு சொல்றாரு முத்து. அந்த கான்வர்சேஷன்ல மீனா மேல முத்து எவ்வளவு அன்பா இருக்கிறாரு அப்படின்றத டைரக்டர் ரொம்ப அழகா காமிச்சிருப்பாரு. அடுத்து என்ன நடக்க போகுதுன்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.